போர் வீரர்கள் தமிழத்திற்காக உயிர்விடுவதை பெருமையாக எண்ணியதை கூறும் நூல் புறநானூறு பலருக்கு நிழலாகி உலகம் மீக்குறி என பாடல்வடி இடமுற்றல் நூல் புறநானூறு நடுகள் வழிபாட்டின் இருநிலைகள் நடுகள் எடுத்தல் நடுகள் வழிபாடு என்ற இருநிலைகள் உள்ளது நடுகள் எடுத்தல் மற்றும் வழிபாடு பற்றி கூறும் நூல் தொல்காப்பியம் சிலப்பதிகாரம் புறப்போர் வெண்பாமாலை ஆகிய நூல்கள் நடுகள் எடுத்தது பற்றி கூறுகிறது தொல்காப்பியம் எனும் நடுகள் எடுக்கும் நிலைகள் தொல்காப்பியம் கூறும் நடுகள் எடுக்கும் நி நிலைகள் மொத்தம் ஆறு நிலைகள் இருக்கு காட்சி கால்கோல் நீர்ப்படை நடுகள் பெரும்படை மற்றும் வாழ்த்து அப்படின்னு ஆறு நிலைகள் உள்ளது கணியன் அல்லது சோதிடனை கொண்டு கல்லை அறிந்து எடுத்து வருவதை குறிப்பிடுவது காட்சி நீர்ப்படை என்பது நீராட்டுதல் இயற்கை மரணம் அடைபவரை விட போரிட்டு உயிரி துறப்பவர் மேலானவர் என கூறும் நூல் அகனானூர் இரவு முக்கியமானது கல்லே பறவின் அல்லது நெல் உகுத்து பரவும் கடவுளும் இலவே என பாடியவர் மாங்குடி மருதனார் புறநூலில் இடம்பெற்ற உருவ வழிபாட்டின் வாயில் நடுகள் வழிபாடு தம் படைகள் கொண்டு வந்த பெருமிதத்தை அடங்காதானை மற்றும் விரல்கெழுதானை என கூறும் இடத்தொகை நூல் புறநாடு போரின் மூலம் வந்த பொருட்கள் அனைவரும் பகிர்ந்து கொள்ளும் பண்பு பாதீடு போரின் மூலம் வந்த பொருட்களை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளும் பண்பு பாதீடு மிகப்பெரியதொரு விழிமயமாக கருதப்படுவது விருந்தோம்பல் மிகப்பெரிய விழிமயமாக கருதப்படுவது விருந்தோம்பல்